Hi hello welcome to Tuesday morning. வெண்பனி பொழியும் வேளையில் கதிரவன் உதித்தான் அப்படிங்கிற ஒரு வரிகளுக்கு ஏற்ற மாதிரியே அவ்வளோ அழகாக சூரிய பகவானும் அந்த பனியும் மீட் பண்ணுற டைம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க கிளைமேட்டு. அப்படியே கீழே போய் அழகாக ஒரு படிக்கோலம் போட்டு வந்துட்டாங்க. பனி இன்னும் போகவே இல்லை. சூரிய பகவானும் சுல்லுன்னு வந்துட்டார். சரி அழகாக ரசிச்சது போதும், நம்ம சமையல் வேலையை ஆரம்பிக்கணுன்ட்டு கொஞ்சம் சிங்கில் பாத்திரம்லாம் இருந்தது. ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் கடகட படபடன்னு அப்படின்னு சொல்லி எல்லாமே கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சமாக சிங்க் எல்லாமே நீட்டாக கழுவி வச்சுட்டேங்க. ஏன்னா சிங்கில் எந்த ஸ்மெல்லும் வரக்கூடாதுன்னு காலையில் எல்லாம் நீட்டாக இன்னொரு தடவை கழுவிட்டு கையெல்லாம் ஹேண்ட் வாஷ் போட்டு கழுவிட்டு இன்றைக்கி சமையலுக்கு வந்து தேங்காய் பால் சாதம் செய்யலான்னு சொல்லிட்டு வெங்காயமெல்லாம் ரெடி பண்ணேங்க. ஸோ தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் ரெடி பண்ணணுமில்ல. ஸோ அந்த பால் ரெடி பண்ணுறதுக்காக தேங்காவெல்லாம் சுரவி அதை வந்து பாலெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ஸோ ஒரு அடுப்பில் வந்து வெங்காயத்தை எல்லாம் கூட்டி வச்சிடலான்ட்டு. தேங்காய் பால் சாதத்துக்கு நெய் தான் அதிகமாக தேவை. ஸோ அவ்வளோ நெய் போட வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சம் தேங்காய் நெய் ஊற்றி வெங்காயம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஸ்டார் அனீஸ் எல்லாமே போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணுங்க. ஸோ அது வதங்குற டைமில் தேங்காய் பால் எடுத்துடலாம் அப்படின்ட்டு நல்லா அரைச்சி தேங்காய் பாலும் எடுத்து வச்சாச்சு. ஸோ 2-3 தடவை எடுத்தால் தான் நம்ம வந்து நார்மலாக அரிசி அளந்து ஊற்றுற தண்ணி அளவுக்கு நமக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணணும். ஸோ அதே மாதிரிலாம் ரெடி பண்ணி நல்லா அரிசி எல்லாமே ஊற வச்சிருந்ததெல்லாம் போட்டு நல்லா கூட்டி வச்சாச்சுங்க. கூட்டி வச்சுட்டு தேங்காய் பாலே ஆட் பண்ணிடணும். எக்ஸ்ட்ரா வேணுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அதோட ஸ்மெல் ஃப்ளேவர் போகாமல் இருக்கணும்னா நம்ம தேங்காய் பாலே ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது பார்த்திங்களா, நீ பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீ குளிர்காலம் கிளைமேட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பகலெல்லாம் வெயிலாக இருக்கும். அந்த மாதிரி கிளைமேட் டைமில் நம்ம தேங்காய் பால் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது நம்ம ஸ்கின்னோட வறட்சி எதுவுமே இல்லாமல் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது. ஸோ வரக்காயில் தேங்காய் பால் எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேங்காய் பால் இருந்தது கொஞ்சம் மீதி, அதையும் கொஞ்சம் தேங்காய் பால் காய்ச்சிடலான்ட்டு கொஞ்சம் அரிசி மாவும் கொஞ்சம் நேந்திரம் பொடி இருந்தது, அதாவது நேந்திர பழத்தை காய வச்சு எடுத்த பொடி இருந்தது, அதுவும் வெல்லம் சேர்த்து ஏலக்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் சுக்கு ஆட் பண்ணி தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்ல ஜீரணத்துக்கும் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ தேங்காய் பால் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா ஆறிடுச்சு. அதுக்குள்ளே பொண்ணுங்களுக்கு டிஃபன் எல்லாம் பேக் பண்ணிடலான்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி சாப்பாடு பளபளப்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இல்லை என்ன ஒரு விஷயம்னா தெரியாமல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டேங்க. பழக்க தோசையில் சிக்கன் பிரியாணி கூட்டி வைக்கிற மாதிரியே வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டேன். நார்மலாக தேங்காய் சாதத்துக்கு மஞ்சள் போடக்கூடாது, நான் தெரியாமல் போட்டேன், நீங்கள் மஞ்சள் போடாதீங்க. அப்புறம் ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா செம ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த தேங்காய் பால் உங்களுக்கு அப்படியே மெல்ட் ஆகி உங்களுக்கு தேங்காய் பால் சாதம் அப்படி நெய் சோறு மாதிரி நல்லா மணக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ பொண்ணுங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி லஞ்செல்லாம் வச்சுட்டு சின்னவளுக்கு அவங்க அப்பாவே ஊட்டி விட்டுருந்தாரு சாப்பிட்டுட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்து அது எல்லாமே பண்ணிடலான்ட்டு எல்லாமே கெட் ரெடி ஆகிட்டாங்க. தேங்காய் பால் சாதம் காட்டி சாட்சிக்கு ஒரே சிரிப்பு, இன்றைக்கி சிம்பிளாக ஒரே ஃபுட்டு டக்குன்னு சாப்பிட்டு வந்துடலான்னு ஹாப்பிலேயே அவளும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
ஓகே, நானும் பாய் சொல்லிவிட்டு அவங்க ஏதோ சாமிக்கெல்லாம் கொஞ்சம் செம்பருத்தி எல்லாம் பறிச்சுட்டு அப்படியே கிளம்புனாங்கங்க. சரி, நம்ம சாப்பிட்ற வேலையை பார்க்கலான்னு நானும் பிளேட்டிங்கில் தேங்காய் பாலும் தேங்காய் பால் சாதமும் சாப்பிட்டேங்க நேரத்துலேயே. இன்றைக்கி வந்து ஒரு 11 o'clock இருக்கும். எண்ணெயெல்லாம் முடிஞ்சுது. சரி, முயல் ரேபிட் எண்ணெய் காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த ரேபிட் ரத்தத்தில் முங்க வச்ச துணி ஆல்ரெடி நான் காய வச்சு வச்சுருந்தது தனித்தனியாக வெட்டி வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் நான் வந்து சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாம் போட்டு நல்லா வந்து இதை எண்ணெயை நம்ம காய்ச்சிடணுங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மருதாணி எல்லாமே வந்து வடை மாதிரி தட்டி நல்லா வெயில் காலத்துலேயே காய வச்சுட்டு கொஞ்சமாக பாதாம் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆலிவ் ஆயில் வேணாலும் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணலாம். ஒருத்தவங்க விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாமே ஆட் பண்ணுவாங்க. ஸோ நான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாமே காய்ச்சி வச்சுட்டு அது கொஞ்சம் ஆறணும் பாட்டிலில் ஊற்றுறதுக்காக. அதுக்குள்ளே வந்து துணியெல்லாம் காய வச்சிடலான்னு. எவ்வளோ அழகாக பாருங்கள், சூரிய பகவான் அந்த மேகத்துலேருந்து அப்படியே அழகாக வெளியே வந்தார் இல்லையா. அதுக்கப்புறம் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சுங்க. காஞ்சி முடித்தோடனே அதையும் ஒரு பாட்டில் நல்லா ட்ரில் பண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஸோ அது நல்லா ட்ரில் ஆகிட்டு அது ஈவினிங் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நல்லா வடிகிட்டுன்னு விட்டேங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பால் கணக்கெல்லாம் போட்டு வச்சிடலாம், 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பால் கணக்கெல்லாம் ரெடியாக போட்டு வச்சுட்டேன். இப்போ இருந்து சொன்னால் தான் ஒரு 3-4 டேஸில் பால் காசு கிடைக்கும் ஹஸ்பண்ட்கிட்ட. கொஞ்சம் அப்பப்போ சேர்த்து ரவுண்ட் ஆஃப் ஆட்டை போடுறதே இந்த பால் காசில் மட்டும்தாங்க என் ஹஸ்பண்ட்கிட்ட. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன போண்டா வாங்கிட்டு வந்தார். அதையும் நானும் ஹஸ்பண்ட் தேங்காய் பால் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு அவரு கிளம்பிட்டாருங்க. ஈவினிங் பட்டர் நான் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மைதா, சர்க்கரை, சோடா உப்பு, தண்ணீர், தயிர், உப்பு எல்லாமே போட்டு நல்லா மாவை பிசைஞ்சு ஒரு 2 ஹவர்ஸாவது நமக்கு வந்து அந்த மாவை பிசைஞ்சு இதாகணும். ஸோ குளிக்க போகிறதுக்கு முன்னாடி மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு போயிட்டோம்னா கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டா வந்தால் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். ஏன்னா மாவு பிசைஞ்சு நேராக ஆக பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஸோ கொஞ்சம் எர்லியராக மாவு பிசைஞ்சு வச்சுட்டு எர்லியராகவே இன்றைக்கி சமையல் முடிச்சிடணும், ரொம்ப நேரம் நைட்டில் கிச்சனில் நிற்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணிவிட்டு அழகாக மாவெல்லாம் பட்டர் நானுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நானும் பார்த்திங்கன்னா தலைக்கெல்லாம் நல்லா குளிச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி நோட் பண்ணேன், தலைக்கு துண்டு கட்டுறோம் இல்லையா, இது 2 வால் மாதிரி முளைச்சிட்டு இருக்குது, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு யோசித்தேன். அப்புறம் தான் புரிஞ்சு இந்த வால் வந்து மூக்கு, வாய், கண் எல்லாம் குளிச்சுட்டு வந்து ஒரு மாதிரி இருக்கும், அது எல்லாம் துடைக்கிறக்கும் காதெல்லாம் துடைக்கிறதுக்கு தான் இந்த வால் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக தலைக்கு நல்லா காய வச்சுட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அப்படியே நைட்டு ஈவினிங் தூங்கினோம்னா தலைவலி வந்துடும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் பட்டர் மசாலா தான் காம்பினேஷன். அதுக்குள்ளே ஒரே மழை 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 மழை, நல்ல வேளை நான் தலை காய வச்சுட்டேன் அப்படின்ட்டு ஒரே ஹாப்பிலேயே வந்து மழையை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் லேட்டாக குளிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த மழை கிளைமேட்டுக்கு நல்ல தலைவலி பிடிச்சிருக்கும். கொஞ்சம் வெயில் அடிக்கும்போதே குளிச்சங்காட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஹாப்பி ஆகிட்டேன். ஸோ பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து பெரிய வெங்காயம் மெயினாக வந்து பட்டரில் தான் தாளிக்கணும், வேறு எதுலேயும் தாளிக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து எப்பவும் போல் சோம்பு, பட்டை, லவங்கம், ஸ்டார் அனீஸு, இந்த பிரியாணி இலை, பச்சை மிளகா, கொஞ்சம் வரமிளகா, தக்காளி, முந்திரி, அப்புறம் எல்லாமே போட்டு கொஞ்சம் உப்பு சர்க்கரை போட்டோன்னு. எல்லா நார்த் இந்தியன் டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை போடுவாங்க. அது நம்ம வந்து அரைக்கும் போது மிக்சிக்குள்ளே போட்டுக்கணுங்க. ஸோ அதெல்லாமே இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கருப்பு எள் போட்டு தான் இன்றைக்கி நான் வந்து அழகாக இந்த ஹோட்டல் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த நானில் கருப்பு எள் அங்கங்கே இருக்கும், பார்த்தாவே ஒரு மாதிரி அழகாக இருக்கும்.
சரி, நம்மக்கிட்ட தான் கருப்பு எள்ளு இருக்கே, அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நான் நல்லா தேய்ச்சி அது மேலே கருப்பு எள்ளெல்லாம் போட்டேங்க. சரி அப்படின்ட்டு எப்போவுமே பன்னீர் பட்டர் மசாலானா என்னோடய ஃபேவரெட்டுங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து பன்னீரே பிடிக்காது. எல்லாம் பீஸு சாப்பிட்ட குடும்பங்க. 24 மணி நேரம் கறியை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, பன்னீரையும் ரசித்து சாப்பிடுவோம், காளானையும் ரசித்து சாப்பிடுவோம். இவர் எப்படி தான் இந்த காளான் சாப்பிட்றீங்க, எப்படி தான் இந்த பன்னீர் சாப்பிட்றீங்க அப்படிம்பாரு. ஆனால் எனக்கு என்னமோங்க பன்னீர் பட்டர் மசாலானா ஒவ்வொரு தடவை ஹோட்டல் போகும்போதெல்லாம் இந்த பட்டர் நானும் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவும் நான் சாப்பிடாத நாளே இருக்காதுங்க. எனக்கு நார்மலாகவே வீட்டில் பண்ண தெரியும், ஆனால் மொடப்பட்டுட்டு தான் பண்ண மாட்டேன். சரி, சாக்ஷிக்கு அடுத்த நாள் லீவ் இல்லை, ரிலாக்ஸாக பண்ணலாம், ரிலாக்ஸாக சாப்பிட்லாம், ஹோம்ஒர்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு அம்மனியும் பார்த்திங்கன்னா அங்கங்கே கிடந்த மாவு பொறுக்கி எது எதோ அவளும் பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு அவளும் விளையாட்டுன்னு விட்டுட்டு நானும் பார்த்திங்கன்னா எல்லாமே தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, இனி இதுக்கு வந்து பட்டர் நானுக்கு பட்டர் தான் மெயினாக போடணும். முந்திரி வேறு தாளிக்கும் போது போட மறந்துட்டேங்க. சரி, அந்த ஆல்ரெடி வணக்கினதுலேயே கொஞ்சம் பட்டர் ஒட்டிகிட்டு இருந்தது. சரி, அதுலேயே முந்திரியை வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டேன். அப்படியே நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அப்படியே அரைக்கும் போது போட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி ஒரு குண்டால வச்சு விட்டுட்டு இந்த பன்னீரெல்லாம் பார்த்திங்கன்னா டேரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்மஜ் ஆயிரும். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி அதை அழகாக உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணுமோ, சின்ன சின்ன சைஸில் எவ்வளோ வேணுமோ அதை வந்து சுடுதண்ணியில் சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் போட்டோம்னா நல்லா சாஃப்டாக பஃபியாக வந்துடுங்க. அப்போ நீங்கள் வந்து கிரேவியில் போட்டு எவ்வளோ நேரம் குக் பண்ணாலும் அது ஓவர் குக்காகவும் ஆகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க வந்து பட்டரில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு போடுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து ஓவர் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டி நேச்சர் கிடைக்குங்க. அப்படியே அந்த கிரேவியோடு அப்படியே ஸ்மஜ் ஆகி சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. ஸோ எல்லாமே வணக்கி விட்டு பட்டர் போட்டு இதையும் செகண்ட் வந்து பட்டர் போட்டு தான் தாளிக்கணும். ஸோ பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் நான் வந்து இந்த கிரேவி கூடயே வந்து இந்த பன்னீரையும் அந்த ஆட் பண்ணிடுறேன். ஸோ அது நல்லா சுடுதண்ணியில் இருந்தங்காட்டி நம்ம பயப்பட தேவையில்லை. இந்த இது பார்த்திங்கன்னா இது என்னது, இது கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தினா என்னங்க, வெந்தயக்கீரை தாங்க. வெந்தயக்கீரை எங்கள் தாத்தா வந்து போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் தாத்தா வெந்தயக்கீரையாக கொண்டு வந்தார். சரி, நம்ம தான் கஸ்தூரி மேத்தி எதுக்கு கடையில் வாங்கிட்டுன்னு சொல்லி நான் வெந்தயக்கீரையை காய போட்டு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். பரவாயில்ல பார்த்தீங்களா, பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு அது யூஸ் ஆச்சு. ஸோ நான் வந்து அப்படியே அந்த பட்டர் ஆல்ரெடி இருந்த பேன்லேயே போட்டு அப்படியே திருப்பி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு திருப்பி எடுத்துகிட்டு இருந்தேங்க. இந்த கிளைமேட் அப்படியே பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்படியே நான் ஒரு பக்கம் பன்னீர் பட்டர் மசாலா அப்படியே எச்சி ஊறிச்சுங்க. எப்படா போட்டு முடிப்போம், அப்படியே சூடாக சாப்பிடணுன்ட்டு. சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம அம்மா நம்ம குழந்தை வேறு வெயிட் பண்ணிகிட்ருக்கு, குழந்தைக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுத்துட்டேன். அவளும் சாப்பிட்டு இருந்தா. அவள் சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க நான் சாப்பிட ஆரம்பித்தேன். எல்லோரும் நினச்சிக்காதீங்க என்ன நீங்களே உட்காந்து சாப்பிட்ருவீங்க போலன்னு. அப்படியே இதில் அப்படியே ரோல் பண்ணிக்கணுங்க. ரோல் பண்ணி அந்த நானோட அப்படியே ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிட்றணும். சூடாக சாப்பிட்டா தான் நான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொட்டி அப்படியே அப்பளமாட்டம் ஆயிருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.